முருகன் இந்து மதத்தின் வீரத் தெய்வம். முருகன் தமிழர்களின் அடையாளத் தெய்வமாக போற்றப்படும் முக்கியமான இந்து கடவுள் ஆவார். அவர் போர்க் கடவுளாகவும் ஞானத் தெய்வமாகவும் தமிழ்க் கடவுளாகவும் அறியப்படுகிறார். முருகன் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் மகனாகவும் விஷ்ணுவின் அவதாரமானாகவும் போற்றப்படுகிறார். முருகனின் பிறப்பு வரலாறு. முருகனின் பிறப்பை பற்றிய முக்கியமான புராணக் கதையான ஸ்கந்த புராணம், சிவபுராணம் மற்றும் கந்த புராணம் ஆகியவற்றில் விரிவாக விவரிக்கப்பட்டுள்ளது. ஒருமுறை உலகம் முழுவதும் அசுரர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டது. திரிபுராசுரன் என்ற அசுரன் தேவர்களை சிதறடித்தான். தேவர்கள் அனைவரும் சிவபெருமானிடம் உதவி கேட்டனர். சிவன் தனது மூன்றாம் கண் திறந்து ஒரு அதிபிரகாசமான செறிந்த தேஜஸை வெளிப்படுத்தினார். அந்த ஒளி கங்கையால் சரவணப் பொய்கையில் சேர்க்கப்பட்டு ஆறுமுத்தாக உருவெடுத்தது. அவை ஆறு படை வீடுகளில் வளர்ந்து பிறகு பார்வதி தேவியின் அருள் கொண்டு முருகன் என ஒரே உருவமாக இணைந்தன. முருகனின் திருமணங்கள். ஒன்று. தேவயானியுடன் திருமணம். முருகன் தேவர்களின் மகளான தேவயானியுடன் திருமணம் செய்து கொண்டார். இரண்டு. வள்ளியுடன் திருமணம். வள்ளி கிருஷ்ணாவதாரத்தில் வந்த ஞானத் தெய்வமானாக போற்றப்படுகிறார். முருகன் வள்ளியை ஒரு வேடிக்கையான முறையில் மயக்கி திருமணம் செய்து கொண்டார்.